வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 8. அர்ப்பணாவின் கண்கள் காதலை வெளிப்படையாகவே காண்பிக்க ஆரம்பித்திருந்த நாட்களில் அவளுக்கு புல்லின் மேல் நடப்பது போலவும் பனித்துளி மேல் படுத்திருப்பது போலவும் தான் இருந்தது. பாலாவிற்கும் அவள் மேல் ஈர்ப்பு இருக்கிறது என்று வெளிப்படையாகவே அவளிடம் வளைந்து கொண்டுதான் பேசினான். பாலாவின் பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் அவனது விருப்பத்தை அவளுக்கு வெளிப்படுத்தியிருந்த நாட்களில் அர்ப்பணா அவனது பிறந்த நாளின் போது வாழ்த்து அட்டையில் தனது மனதை வெளிப்படுத்தியிருந்தாள். அதன்பின் வந்த நாட்கள் எல்லாம் உல்லாசமாகத்தான் இருந்தது. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு அர்ப்பணா என்றால் அவள் பாலாவின் ஆள் என்று வெளிப்படையாக பேசும் அளவிற்கு அவர்கள் பழக்கம் முன்னேறியிருந்தது. காதல் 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 என்று அர்ப்பணாவின் மனதில் பாலாவிற்கான காதல் மட்டுமே நிறைந்திருக்க இரண்டாம் செமஸ்டர் முடிய போகும் நாட்களில் இருந்தனர் என்பதால் பெரிதாக வகுப்புகள் எதுவும் நடக்கவில்லை என்றாலும் இன்டர் காலேஜ் கல்ச்சரல்ஸ், கல்லூரிகளுக்கு இடையேயான கலை நிகழ்ச்சிகளின் போட்டி, அதை முன்னிட்டு அங்கும் இங்கும் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. காதலில் லயித்திருந்தவளுக்கு கல்லூரி செல்வதும் பாலாவோடு நேரம் செலவழிப்பதுமே சொர்க்கமாக இருக்க மதிப்பெண்கள் கூட சற்றே குறைந்திருந்தது. வீட்டிலோ பெற்றோர்கள் எந்நேரமும் புத்தகம் கையுமாய் இருக்கிறாள் என்றாலும் மதிப்பெண் குறைகிறதே என்ற கவலை கொள்ள அவளோ புத்தகத்தை விரித்து வைத்துக் கொண்டு கனவு காணுகிறாள் என்று அவர்களுக்கு எங்கே தெரிய போகிறது? அன்றும் கூட அவனோடு வெளியே செல்வதாக இருக்க அதை எண்ணியபடி கனவில் மிதந்தவள் தனக்கு எதிரே வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்தவனை கவனிக்காமல் இடிக்கப் போக அவள் இடித்து விடுவாளோ என்று ஒதுங்கி விலக அவள் எதிரே வந்தவனை கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. அர்ப்பணா என்ற குரலுக்கு ஏதோ நினைவு வந்தவளாக திரும்பி பார்க்க, என்ன அர்ப்பணா, நினப்பெல்லாம் எங்க இருக்கு என்று மறுபடி கேட்டான் அவள் வீட்டிற்கு வந்திருந்த அவளது மாமன் மகன். ஆ, கவனிக்கல, கீழே பார்த்துட்டே வந்தேன். கனவு கண்டுட்டு வரேன்னு சொல்லு. ரோட்ல போகும்போது இப்படியே போகாத, அப்புறம் கீழே விழுந்த பல்லு போனா உன்னை நான் கட்டிக்க மாட்டேன். தேவையில்லாம பேசாதீங்க என்று அர்ப்பணா சிலிப்பிக் கொண்டு முன்னே நடக்க, அர்ப்பணா என்று மறுபடியும் அழைத்தான். ஆ, சொல்லுங்க என்று திரும்ப, தேவை இருக்கு எனக்கு என்று அவள் கரம் பற்ற போக அவனிடமிருந்து விலகியவள், எங்க அப்பாவுக்கு பொண்ணுமா? உனக்கு என்ன கஷ்டம், நானே கூப்பிடுறேன், எனக்கு இல்லாத உரிமையா என்று சிரிக்க, இப்படிலாம் பேசுறாந்தா தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க பிளீஸ் என்று வெளியேறிவிட்டாள். இதுவரை இருந்த உற்சாகமான மனநிலை எல்லாம் சுத்தமாய் வடிந்து போக முகத்தை தொங்க போட்டபடி ரூபாவின் வீட்டிற்கு வந்தாள். வீட்டிலும் பேருந்து நிறுத்தத்திற்கு நடக்கும் போதும் உம்மென்று இருந்தவளை ரூபா என்னவென்று விசாரிக்க தனது மாமன் மகன் வந்த தகவலை தன் தோழிக்கு சொன்னாள்.
உங்க வீட்டுல சொல்ல வேண்டியதுனடி. என்னடி சொல்றது? சின்ன வயசுல இருந்து இதே பேச்சுதான் நடக்குது. அப்புறம் எதுக்கடி பாலாவை லவ் பண்ண? என்னடி லூசு மாதிரி பேசுற? சின்ன வயசுல சொன்னா எனக்கு லவ் வரணும்னு என்ன இருக்கு? அவங்களுக்கு என்ன குறைச்சல்? உன் முறை பையனை கட்டிக்க உனக்கு என்னடி பிரச்சனை? என்ன ரூபா இப்படி பேசுற? நான் பாலாவை எவ்வளவு விரும்புறேன்னு உனக்கு தெரியும்ல. அவர் தான் என்னோட புருஷன் நினைச்சிட்டு இருக்கேன். என்னால என் மனசை மாத்திக்க முடியாதுடி. நான் எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன். கண்டிப்பா பிரச்சனை ஆகும். இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்டதை விட இன்னும் மோசமான மாடுலேஷன்ல உன் வீட்டுல கேட்பாங்க. அப்ப என்னடி பண்ணுவ? பாலாவை இன்னும் படிச்சுட்டு தானே இருக்கிறாரு. எது எப்படியோ என்னால பாலாவை தவிர வேற யாரையும் மனசால கூட நினைச்சு பார்க்க முடியாது ரூபா. என்னமோ போ, பாத்துக்கோ, அதுக்கு மேல உன் இஷ்டம். லவ் பண்றது தப்பு இல்ல, ஆனா கடைசி வர உண்மையா இருக்கணும்டி, வாழ்ந்து காட்டணும். பாலா உனக்காக உன் வீட்டுல வந்து பேசுவாரா? கண்டிப்பா பேசுவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தா சரி என்று தோழிகள் இருவரும் கல்லூரி வந்தடைய பொதுவான வகுப்புகள் எதுவும் இல்லாமல் மாணவர்கள் கலை நிகழ்ச்சி சம்பந்தமாகத்தான் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தார்கள். மற்ற கல்லூரி மாணவர்கள் கூட அவர்கள் கல்லூரி மாணவர்களோடு கலந்திருந்ததால் ஒரே ஆட்டமும் பாட்டும் என இளமை துள்ளிக் கொண்டிருந்தது. ஆசிரியர்கள் கூட இந்த 10 நாட்கள் எவரையும் தொந்தரவு செய்ததாக தெரியவில்லை. வகுப்புகள் முடிந்திருந்த காரணத்தால் படி படி என்று சொல்லும் அவர்களும் சற்றே ஒதுங்கிக் கொள்ள நிகழ்ச்சிகள் களை கட்டி கொண்டிருந்தது. பாலாவிற்கும் அர்ப்பணாவிற்கும் இதன் காரணமாக அதிகமான நேரம் செலவழிக்க முடிந்தது. பொதுவாக கல்லூரி நேரத்தில் மாணவர்கள் வெளியே செல்வது கடினம் என்றாலும் இந்த நிலையில் இவர்கள் இருவரும் வெளியே செல்ல சுலபமாக இருக்க ரூபாவிடம் சொல்லிவிட்டு அர்ப்பணா கல்லூரி வாசலில் இருந்த பேருந்து நிறுத்தத்தில் ஏறி அடுத்த நிறுத்தத்தில் இறங்கி பாலாவோடு வெளியே சென்று விட்டார். பொதுவாக கல்லூரிக்குள் அவர்கள் இருவரும் தனிமையில் சந்திப்பது வழக்கம் என்றாலும் இந்த முறை அவளை பாலா சினிமா அழைத்துச் செல்வதாக ஆசைப்பட ரூபாவிற்கு பெரிதாக எதுவும் தோன்றவில்லை. இதெல்லாம் காதலர்களுக்குள் சகஜம் என்று அனுப்பி வைத்தார். இருசக்கர வாகனத்தில் அர்ப்பணா கிட்டத்தட்ட பாலாவோடு வானத்தில் பறந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனோடு ஒன்றி அமர்ந்தபடி அந்த நிமிடங்களை ரசிக்க வண்டி நின்ற பின்னே அவர்கள் இருவரும் சினிமாவிற்கு வரவில்லை என புரிந்து கொண்டாள். என்ன பாலா, சினிமாக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க? சினிமா என்னைக்கு வேணா பார்க்கலாம், நீ வா என்று அவளை ஒரு வீட்டிற்குள் அழைத்துச் சென்றான். இது யாரோட வீடு? உங்க வீட்டுக்கா கூட்டிட்டு வந்திருக்கீங்க? உங்க அம்மா இருக்காங்களா என்று சற்று ஆர்வமும் பதட்டமும் தொற்றிக்கொள்ள அவள் கேட்க, சாச்சா இது என் ஃப்ரெண்டு வீடு என்று அவளுக்கு முன்னே நடக்க அர்ப்பணாவின் கால்கள் சற்றே பின்னியது. இங்க எதுக்கு வந்திருக்கோம்? வேண்டாம், போலாம். ஏ லூசு, நம்ம ஒண்ணு தனியாலாம் இல்ல, தனியா இருந்தாதான் தப்பு, உள்ள எல்லாரும் இருக்காங்க, வா என்று அவள் கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு போனான்.
எல்லாருமா? எல்லாரும்னா யாரெல்லாம் இருக்கா என்ற கேள்வியோடு அவன் பின்னே நடக்க அந்த வீடு உண்மையில் பாலாவின் நண்பன் ஒருவனின் வீடுதான். அவனது பெற்றோர் இருவருமே வேலைக்கு செல்வதால் பகலில் அவர்கள் வீட்டில் பெரியவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். ஒரே பிள்ளை என்பதால் அவன் வீட்டில் சற்றே செல்லம் அதிகம், நண்பர்கள் போக்குவரத்தும் அதிகம். இதனால் அவன் வீட்டில் நண்பர்கள் கூடினால் அக்கம் பக்கத்தினர் கூட பொதுவாக கண்டு கொள்வதில்லை என்று யோசித்து பாலா அர்ப்பணாவை இங்கே அழைத்து வந்தான். வீட்டினுள்ளே செல்ல அங்கே பாலாவின் நண்பர்கள் சிலர் இருக்க எல்லோருமே ஆண்கள் என்று அர்ப்பணா பாலாவோடு ஒற்றிக்கொள்ள, என்னடா இந்த பொண்ணு இப்படி பயப்படுது, வேலைக்கு ஆகுமா என்று அவன் நண்பன் ஒருவன் கேள்வி கேட்க, என்ன என்ன கேக்குறாங்க இவங்க என்று பாலாவிடம் அவள் கேட்க, அவன் சும்மா கிண்டல் பண்றான், நீ வா என்று அவளை அழைத்து கொண்டு, மச்சி நான் அந்த ரூம்ல இருக்கேன், கொஞ்ச நேரம் நாங்க ஃப்ரீயா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், யாராச்சும் வந்தா கூப்பிடுடா என்று தன் நண்பனிடம் சொல்லிவிட்டு அர்ப்பணாவை தன்னுடைய நண்பனின் தனி அறைக்கு அழைத்து சென்றான். நண்பர்கள் அவர்களுக்குள் ஐக்கியமாக காதலர்கள் இருவரும் தனி அறையில் அமர்ந்திருந்தனர். என்ன அர்ப்பணா, எவ்வளவு நேரம் இப்படியே இருக்க போற என்று யோசனையோடு இருப்பவளையே கேட்க, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க பாலா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, யாராச்சும் வந்தா என்ன நினைப்பாங்க? இங்க யாரும் வரமாட்டாங்க, அப்படியே வந்தாலும் வெளியே தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க. எனக்கு ஒரு மாதிரி அன்னீசியா இருக்குது, உன் கூட கொஞ்ச நேரம் தனியா இருக்கலாம்னு கூட்டிட்டு வந்தேன். இதை விட பாதுகாப்பான இடம் வேற எதுவும் தோணல. நீ என்னடானா யோசிச்சிட்டே இருக்கிற, அதான் வந்துட்டோம்ல, இனிமே யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, கொஞ்ச நேரம் நிம்மதியா என்னை பத்தி மட்டும் யோசியேன் என்று அவள் கரத்தை பிடிக்க, என்ன பண்றீங்க, தள்ளி உட்காருங்க, வெளியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க என்று அவன் கைகளை உதறிவிட்டு தள்ளி அமர்ந்தாள். காலேஜ்ல எப்போ உன் கூட ஃப்ரீயா பேச முடியல, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆசையா கைப்பிடிச்சா நீ என்னமோ விலகி போற, உனக்கே மேல ஆசையே இல்லையா? ஐயோ அப்படி இல்ல, நானே வேற டென்ஷன்ல இருக்கேன், நீங்க வேற. அதான் இங்க பயம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன டென்ஷன்? இல்ல அது இல்ல, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு எங்க மாமா பையன் வந்திருந்தாங்க, அவங்க வம்பு பண்ணது கொஞ்சம் மோட் அவுட் ஆயிடுச்சு. ஏன் உனக்கு பிடிக்காதா என்ன என்று முறைத்தவளை, ஹே லூசு, மொற பசங்கன்னா கிண்டல் கேலி எல்லாம் இருக்கும்ல, நீ ஏன் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற, ஃப்ரீயா விடு. என்ன என்று வசீகரமாய் சிரித்தவனை பார்த்தவள் வெட்கம் கொண்டு எழுந்து ஜன்னல் அருகே சென்று நிற்க, அர்ப்பணா எனக்கு ஒரு கிஸ் கொடுக்கிறியா ப்ளீஸ் என்று கேட்டான். என்ன பேசுறீங்க பாலா, எதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்தீங்களா என்று அவள் மறுபுறம் திரும்ப அவள் கரத்தை பற்றியவன், இல்ல நிச்சயமா இதுக்கு கூட்டிட்டு வரல, ஆனா நீ வெக்கப்படும் போது கேட்கணும்னு தோணுது, கேட்டா தப்பு இல்லைன்னு கூட தோணுது.
என்று அவளை தன்புறமாய் இழுக்க அவனது பேச்சிலும் சிரிப்பிலும் பார்வையிலும் தன்னை இழந்தவள் சற்றே தடுமாற ஆரம்பித்திருந்தாள். காதல் என்னும் மாய வலைக்குள் இருந்தவள் சுதாரிக்கும் முன்னர் அவளை இழுத்து அவள் இதழில் முத்தமிட்டிருந்தான். முதலில் துடித்தவள் பின் அவனுக்குள் அடங்கி போனாள். காதலும் இளமையும் போட்டி போட இருவரும் வெகுநேரம் முத்தமிட்டுக் கொண்டனர். அன்று வெகுநேரம் அவர்கள் உதடுகள் பேசவில்லை. ஆனால் உதடுகளால் பேசிக் கொண்டனர். அர்ப்பணாவிற்கு காதலின் அடுத்த பரிமாணத்திற்குள் கடந்து போனது போல இருந்தது. இருவரும் அன்று மதியம் 3 மணி போல கிளம்பும் நேரம் அவளே இயல்பாக கூச்சம் தடுமாற்றம் இல்லாமல் பாலாவிற்கு முத்தம் தரும் அளவிற்கு முன்னேறியிருந்தாள். இருவரும் நண்பர்களிடமிருந்து விடைபெற்று கல்லூரிக்கு வந்துவிட எப்போது போல 4 மணிக்கு கல்லூரி பேருந்தில் தோழியோடு வீடு வந்து சேர்ந்தாள். அந்த வாரம் முழுவதும் இதுவே கதையாகி போனது. சந்தேகித்த ரூபா தோழியிடம் கேட்டே விட்டாள். டெய்லி என்னடி சினிமாக்கு போற? ஊருக்குள்ள இருக்கிறதே 4 தியேட்டர் தான் என்று சலித்துக் கொண்டே கேட்க, இல்லடி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க, கொஞ்ச நேரம் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், சினிமாக்கெல்லாம் போகல. என்னது வீட்டுக்கா? எனக்கு என்னமோ சரியா படல அர்ப்பணா. ஏ லூசு, நீ நினைக்கிற மாதிரியே இல்ல, அங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருப்பாங்க, பயப்படுற மாதிரி ஒன்னும் இல்லடி. ஃப்ரெண்ட்ஸ்னா பொண்ணுங்க கூட இருப்பாங்களா? பசங்க தான். நான் கூட முத நாள் பயந்தேன், ஆனா அப்படிலாம் இல்லடி, எல்லாரும் ரொம்ப நல்ல மாதிரி டைப் தெரியுமா? என்னமோ நீ சொல்ற, நான் கேட்டுக்கிறேன் என்று இவர்கள் கல்லூரிக்குள் பேசிக்கொண்டே நடந்து வர பாலா அவர்களை எதிர்பட்டு வந்திருந்தான். ரூபாவை பார்த்து புன்னகைத்தவன், அர்ப்பணா பஸ் ஸ்டாப்ல நிக்கிற, நீ வா என்று சொல்லிவிட்டு முன்னே நடந்தான். இவர்களின் பதிலை கூட எதிர்பார்க்காமல். என்னைக்கு மாடி போற என்று ரூபா தன் தோழியை முறைக்க, இல்லடி அவங்க அடுத்த வருஷம் ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் வெளியே தான் பண்ண போறாங்களாம், அதுக்காக இப்பவே சென்னை போறாங்க, என்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்கல்ல. அப்புறம் என்னடி இப்படி சொல்ற, அவங்க கொஞ்சம் சோகமா இருந்தாங்க, அதான் டெய்லி உன் கூட கொஞ்சம் நேரம் இருக்கிறேன்னு கேட்டுக்கிட்டாங்க, சரின்னு சம்மதிச்சேன். கிளாஸ் நடந்தா கூட பரவாயில்ல, இப்ப நம்ம சும்மா தானடி இருக்கோம் என்று விளக்கம் சொல்ல தோழியும் அரைமனதாய் சம்மதித்தாள். பாலாவோடு அன்று அவன் நண்பன் வீட்டிற்கு வர அங்கே கூட்டம் குறைவாக இருப்பதாய் அர்ப்பணாவின் மனதிற்குள் தோன்றியது. பொதுவாக அவனது நண்பர்களிடம் எல்லாம் அர்ப்பணா பேசியது கிடையாது. சிறு புன்னகையோடு முடித்துக் கொள்வாள். அதுவும் போக இந்த 4 நாட்களாகத்தான் பாலா அவளை தன் நண்பர்களோடு சந்திக்கிறார். அதுவும் அவனது நண்பன் வீட்டில் என்பதால் அவள் பெரிதாக எதுவும் பேசியது கிடையாது. அதற்கு மேலாக அங்கு போனதுமே இவர்கள் இருவரும் தனியாக ஒதுங்கி விடுவார்கள் என்பதால் அவர்கள் யாரிடமும் பேசியது கிடையாது. விடை பெறும்போது சிறு புன்னகை மட்டுமே அவளது பழக்கம். அவளது உரையாடல்கள் எல்லாம் பாலாவோடு மட்டுமே இருக்கும். தனியாக அறைக்குள் நுழைந்ததுமே அவளை இறுக்கி அணைத்துக் கொள்ள, அதுக்குள்ளயா என்று அவள் அவனை இயல்பாய் அணைத்தபடி சிரிக்க, என்னால முடியல அர்ப்பணா, அடுத்த வாரம் கிளம்பணும். எப்போ போனா எக்ஸாம்ஸ் ஆரம்பிக்கும் போது தான் வருவேன். நீயும் உன் வாசனையும் இல்லாம எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும் தெரியுமா? சீ, என்ன இப்படி பேசுறீங்க என்று அவன் கை வளைவிற்குள் நெளிய, என்னால முடியல அர்ப்பணா, உன் கூடவே இருக்கணும்னு தோணுது. என்ன திடீர்னு? அது உன்னை கிஸ் பண்ணல, அதான் இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல, இன்னும் வேணும்னு தோணுது. இன்னும்னா? இன்னும் எல்லாமே என்று அவன் அவளிடம் கிறங்கி போய் கேட்க, அவனது குழைவில் இருவரின் மனது சார்ந்த விஷயங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டு உடலின் தேவைகள் மேலோங்கி இருந்தது. கடந்த சில தினங்களாக அடிக்கடி வரைமுறை மீறி பழகிய விதம், அதோடு கூட தனிமையும் காதலும் காமத்தை தீண்டி பார்க்கச் சொல்ல அவளை ஆடை விலக்கி பார்க்க விரும்பினான். அதன் பின் அவனுடையவளாக பார்க்க விரும்பினான். மனமுதிர்ச்சி இல்லாமல் உடல் கவர்ச்சியை காதல் என்று நினைத்து அதை நம்பியவள் அவனை உண்மையாக காதலிப்பதை உறுதி செய்யும் பொருட்டு அவனுக்கு ஒத்துழைக்க அவளின் கண்மை தீண்டிய கண்ணீரும் பெண்மை தீண்டிய உதிரமும் சேர்ந்து அவர்கள் கிடந்த படுக்கையை நினைத்து பார்க்க இருவரும் வேறு ஒரு உலகத்தில் இருந்தார்கள். தன் காதலனை கணவனாக நினைத்து அவனோடு ஈருடல் ஓருயிராக கலந்து கண்ணி கழிந்தாள் அர்ப்பணா.